கடந்த ஆண்டு விஜய் வந்து 10th +2 மாணவ மாணவியர்களுக்கு வந்து சிறந்த மார்க் எடுத்தவர்களுக்கு ஒரு பரிசளிப்பு விழா நடத்தினார். அந்த சமயம் நடிகர் விஜயாக அவர் நின்று மேடையில் நின்று அந்த பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டது. அப்புறம் பரிசளித்தது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 12 மணி வரைக்கும் அந்த மேடையில் நின்று இருந்தது. அதெல்லாம் நிற்க முடியாதுன்ற மாதிரி பேசுபொருளாம் ஆயிடுச்சு. இப்போ போன வருடம் வந்து நடிகர் விஜயாக நின்றவர் வந்து இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக, ஏன்னா அந்த பேனரே பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பெரிய பேனரோட அன்னைக்கு தொடங்கியிருந்தாங்க. போன முறை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரையும் தமிழகத்தில் உள்ள மொத்த பேரையும் கூப்பிட்டு இந்த பரிசளிப்பு விழா நடத்தினா ரொம்ப நேரம் போன வாட்டி மாதிரி எடுக்கும் அப்படின்றதுக்காக 2 கட்டமாக இதை வந்து இன்றைக்கும் ஜூலை 3ஆம் தேதியும் 3ஆம் நாளா ஜூலை 3ஆம் தேதியும் வந்து 2 கட்டமாக நடக்குது. காலையிலேருந்து இந்த திருவான்மியூர் ஏரியாவே பரபரப்பாகிடுச்சு. காலை 6 மணிக்கெலாம் விஜய் வந்து அந்த ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலுக்கு வந்துட்டார். வந்து என்ன காரணம்னா அதுக்கப்புறம் கிளம்பி வரும்பொழுது வீட்டிலேருந்து நம்மளை எப்படி நீலாங்கரை அந்த வீட்டில் இருந்து இதுவும் பார்த்து திருவான்மியூர் அது பின்னாடியே வந்து ஒரு வண்டி பல கார்களில் பைக்கில் நம்மளை துரத்திக்கின்னு வருவாங்கன்றதுக்காக அப்படியே வந்து சொல்லும் காதும் காதும் வைத்த மாதிரி ஒரு 6 மணிக்கெலாம் வந்து அந்த விழா அரங்கத்திற்குள் வந்துட்டார். வந்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு, அதாவது குறிப்பாக தென் மாவட்டங்களிலிருந்து அதிகப்படியான மாணவர் மாணவியர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு யூனிஃபார்மான ஒரு விஷயம், அந்த அவங்களுக்கு கொடுத்துற ஒரு டேகு, டோக்கன், அப்புறம் எந்த வரிசையில் நிற்கணும், எப்படி வந்து வரணும், அவங்க பேரண்ட்ஸ் எங்கே நிற்கணும், குறிப்பாக ஒவ்வொருத்தருடைய செல்ஃபோனையும் வாங்கி ஒரு கவரில் போட்டு அதை சீல் வச்சு ஓரமாக பேர் போட்டு வச்சாச்சு. நிகழ்ச்சி முடிஞ்சு வந்து அந்த செல்ஃபோன் உங்ககிட்ட கொடுக்கப்படும், யாரும் செல்ல படம் எடுக்காதீங்கன்னு ஒரு நீட்டாக ஒரு மிலிட்ரி மாதிரி வந்து அத்தனை பேரும் வந்து ஒரு ஒரு கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இதெல்லாம் தாண்டி ரைட்டுங்க ஓகே, விஜய் வந்தவுடனே அந்த பரபரப்பு, அந்த மகிழ்ச்சி. போன முறை நடிகராக வந்த விஜய் இந்த முறை வந்து அரசியல் தலைவராக, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக, அரசியல்வாதியாகத்தான் அவரும் தெரிய ஆரம்பித்தார். அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் மத்தியிலிருந்து ஒரு ஒரு சின்ன சலசலப்பும் கோஷமும் வந்தது. அதெல்லாம் அப்படியே கண்டுக்காம இங்கேயும் விஜய் அந்த அரசியலை அப்படியே மெதுவாக ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா போன முறை பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை பக்கத்தில் வந்து உக்காந்துருப்பார். வந்து ரொம்ப அந்த அந்த குழந்தை வரைஞ்ச ஒரு படத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கண்ணீர் வடிப்பார். அந்த குழந்தைய திரும்ப பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த சிறுவனை நமக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக மாறி இருக்கும். வந்து அதெல்லாம் கூட விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. வந்து இதெல்லாம் வந்து விஜய் வந்து அந்த அனுதாபத்தை தேடுறதுக்காக திட்டமிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி தான் எனக்கு தெரிஞ்சு அரசியலே கரெக்டான ஒரு அரசியல்வாதியாக அவர் முன்னே எடுத்து அப்படி அப்படி எடுத்து வைக்கிறாருன்னு தோணுது. இந்த முறை வந்து அப்படியே விஜய் வந்து யார் பக்கத்தில் உட்கார போறாருன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாணவர் பக்கத்தில் உட்காந்தாரு. அந்த மாணவர் யாருன்னா நான்குநேரி பகுதியில் ஜாதிய ரீதியாக பாதிக்கப்பட்ட அந்த மாணவர் வந்து அவர் வந்து ஒரு நல்ல அதிக மதிப்பெண் பெற்றிருந்தார். அந்த அதிக மதிப்பெண் பெற்ற மதிப்பெண்ணுக்கு வந்து பல பாராட்டுகள்லாம் கிடைச்சிருந்தது. பல மீடியாக்கள் அதை பற்றிலாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவர் பக்கத்தில் போய் உட்காந்த உடனே அதுக்கும் நிறைய பேர்லாம் விமர்சனங்கள்லாம் சொல்லியிருந்தார். இது விஜய் இங்கேருந்து அரசியலை தொடங்கிட்டாருப்பா, ரைட்டுப்பா அப்படின்றாரு. ஓகே, அது அரசியல் ரீதியாக அரசியலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு மாணவனுக்கு வந்து ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு இதுவாகவும் எடுத்துக்கலாம், ஒரு பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். நான் இருக்கிற தம்பி உன் கூட அப்படின்னு இருக்கலாம். ஓகே, ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய கவனம் என்னன்னா விஜய் என்ன பேச போகிறார், இதுதாங்க. விஜய் என்ன மேடையில் பேச போகிறார். ஏன்னா போன வாட்டி வந்து நடிகர் விஜயாக இருந்தார், அதே மாணவ மாணவிகளாம் அட்வைஸ் கொடுத்தாரு. இப்போ வந்து அரசியல் தலைவராக என்ன சொல்ல போகிறாருன்னு அவருடைய ஸ்பீச் அப்படியே ஆரம்பிச்சது. நண்பா நண்பி, மாணவ மாணவர்கள் என் சொந்தங்கள், குறிப்பாக வந்து வருங்கால தமிழகன் நீங்கள் தான் அப்படின்னு சொன்ன இடத்துல அப்படி கிளாப்ஸ் விழுந்தது வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு எம்ஜிஆர் ஆரம்பிப்பார், என் உடன்பிறப்பே அப்படின்னு வந்து கலைஞர் தொடங்குவார். இவர் பார்த்தீங்கன்னா எதிர்கால தமிழகமே அப்படின்ட்டு அந்த வேர்ட்லேருந்து ஆரம்பித்தோன்னே ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சது. குறிப்பாக வந்து காலையிலேயே ஒரு பாசிட்டிவான ஒரு முகத்தில் முழிச்சோம்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னாங்க. எனக்கு அப்படி ஒரு பாசிட்டிவான முகத்தை முடிச்சிருக்கிற ஒரு எனர்ஜியும் ஒரு கெமிஸ்ட்ரியும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, நீங்கள் வந்து ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக அடுத்த கட்டத்துக்காக நீங்கள் போகணும், உங்களுக்கு அடுத்து படிக்கிறவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த பரிசளிப்பு விழாவை வந்து உங்களை கூப்பிட்டு இருந்தேன். நீங்கள் வந்திருந்தீங்க, சந்தோஷம். அதே சமயம் எல்லா துறையும் நல்ல துறை தான். எல்லாரும் வந்து டாக்டர் இன்ஜினியர் அப்படின்னு போகிறத விட எல்லா துறையும் நல்ல துறை தான். நம்ம தமிழ்நாட்டில் நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க, உலகத்தரம் வாய்ந்த இன்ஜினியர்கள் இருக்காங்க. அதை தாண்டி ஒரு நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சின்ன பாஸ் விட்டார். விட்ட உடனே அரங்கம் அப்படியே கை தட்டிச்சு. நான் நல்ல தலைவர்கள் வேணும்னு சொன்னது வந்து அரசியல் ரீதியாக இல்லை, நீங்கள் ஒரு துறைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எல்லாரும் லீடர் ஆகணும் அப்படின்னு கொஞ்சம் அப்படி யூட்டன் அடித்தார் வந்து. அதாவது விஜய் என்னன்னா ஒரு நேரடியான ஒரு அரசியல் கருத்தை சொல்லலான்னு வந்திருக்காரு. ஆனால் அது சொல்லும் பொழுது கொஞ்சம் அப்படி தயங்கி ஒரு பாஸ் விட்டு அப்படி போகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதான் எல்லாரும் வந்து எல்லா துறைக்கும் போகணும் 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 ஆசைப்படுறீங்க, ரைட்டு. அரசியலும் ஒரு துறை தான், அரசியலுக்கும் படித்தவர்கள் வர வேண்டும் அப்படின்னு இது ரொம்ப காலம் வந்து மேலை நாடுகள்லேயே சொல்லிட்டு இருக்காங்க. வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு எல்லா ஒரு இது வச்சுருக்கீங்க இல்லைங்களா? நீங்கள் டாக்டர் ஆகணும் இதை படிக்கணும், இன்ஜினியர் ஆகணும் அதை படிக்கணும், அப்புறம் தொழிலாளர் ஆகணும் ஐடிஐ படிக்கணும், இப்படியா ஒவ்வொன்றா இருக்கும் பொழுது ஏன் அரசியலுக்குள் வரக்கூடாது? அரசியல் ஏற்கனவே இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குது. அரசியலுக்குன்னு தனியாக ஒரு படிப்பையும் அரசியலுக்குன்னு தனியாக ஒரு துறையும் உருவாக்குங்க, அரசியலுக்கான பயிற்சியை வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்ற அளவுக்கு கூட விவாதம் இருக்குது. அதை தான் விஜய் முன்வைக்கிறார். எப்போ நீங்கள் படித்தவங்களாம் வந்து உள்ளே வரணும், இங்கே படித்தவங்களுக்கு வந்து அவசியம் தேவைப்படுது.
நீங்களாம் வாங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போல்டாக அந்த மேடையில் சொன்னது வந்து மறுபடியும் ஒரு கிளாப்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. இதையெல்லாம் தாண்டி விஜயோடைய ஸ்பீச் என்னவா இருக்குன்னா, அப்படியே கொஞ்சம் என்ன பண்ணார், மீடியா பக்கம் அப்படி வர ஆரம்பித்தார் வந்து. எப்படியும் வந்து மீடியா பக்கம் தொடாமல் யாருமே போக மாட்டாங்க. இன்றைக்கு வந்து மீடியாக்கள் தான் இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கிறது. அது மீடியானா எது வேணால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், எந்த மீடியாவும் வந்து மீடியா தான். ஏன் இன்றைக்கி அரசியலே வந்து மீடியா தாங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்குது வந்து. உண்மையாக வந்து சோஷியல் மீடியா அரசியலுக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றதுலாம் நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு வெற்றி தோல்வியெல்லாம் கூட முடிவு பண்ண இருக்குது. இப்போ விஜய் பேசுனது என்னென்னா, நியூஸ் பேப்பர்லேருந்து ஆரம்பித்தார் வந்து. ஒரு செய்தி ஒன்று எடுத்துங்க, அந்த செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் பாருங்கள், ஒரு விதமாக போட்டிருப்பாங்க. இன்னொரு நியூஸ் பேப்பரில் பாருங்கள், வேறு விதமாக இருக்கும். அடுத்த நியூஸ் பேப்பரில் பாருங்கள், அது கடைசி பக்கத்தில் இருக்கும்னு மேபி இது விஜய் கூட தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா நான் வந்து பிரிண்ட் மீடியாவில் இருந்ததுனால சொல்கிறேன் வந்து. இப்போ மீடியாவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கான ஒரு சப்போர்ட்டோட மீடியா இருக்கு இல்லைங்களா? இப்போ டிஎம்கே சப்போர்ட் மீடியான்னு ஒன்று இருக்கும், ஏடிஎம்கே சப்போர்ட் மீடியான்னு ஒன்று இருக்கும், பிஜேபி சப்போர்ட் மீடியான்னு ஒன்று இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்சிக்கு எதிரான ஒரு செய்தி வரும்போது சப்போர்ட் மீடியா என்ன பண்ணும், அதை சின்னதாக சுருக்கமாக ஒரு காலத்தில் போடும். இப்போ அதுக்கு எதிரான ஒரு மீடியா வந்தால் தலைப்புச் செய்தியாக போஸ்டராக கொண்டு வரும். அதை தான் வந்து விஜய் சொல்கிறார் வந்து. இது ரொம்ப காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து. அது நியூஸ் பேப்பரை பாருங்கள், அதே சமயம் நியூஸ் பேப்பரை படிங்கன்னு சொன்னது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. விஜய் இந்த இடத்துல நான் ரொம்ப பாராட்டுறேன். என்னன்னா இன்றைக்கி வந்து வாசிக்கிற தன்மை, படிக்கிற தன்மை ரொம்ப கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது வந்து. இந்த மாணவ மாணவர்கள் அந்த செல்ஃபோன் பயன்பாடு வந்த பிறகு படிக்கிறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு வந்து. அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நீங்கள் 1000 தான் வந்து செல்ஃபோனில் யூடியூப் பாருங்கள், அதை பாருங்கள், இதை பாருங்கள், என்ன வேணாலும் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 பக்கம் எடுத்து படித்து பாருங்கள், அது வேறு விதம் தாங்க வந்து. அதை தான் விஜய் வந்து இன்னும் அழுத்தமாக சொல்லியிருக்கலாமோன்னு தோணுது. அப்படியே போகிற போக்கில் வந்து எல்லாரும் பேப்பர் படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்து அவர் வந்தது என்னென்னா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அதை தாண்டி சோஷியல் மீடியா, யூடியூப் சேனல்கள் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப் சேனல் தான் அவர் சொல்கிறார் வந்து, நல்லவங்களை கெட்டவங்களாகவும் காட்ட முடியும், கெட்டவங்களை நல்லவங்களாகவும் காட்ட முடியும். இதெல்லாம் எதுவும் நம்பிடாதீங்க. உங்களுக்கான ஒரு நோக்கம், உங்களுக்கான ஒரு போக்கு, நீங்கள் எதில் தெளிவாக இருக்கிறீங்களோ அதை பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா இந்த சேனல்களை பேசுகிறது, சோஷியல் மீடியாவில் வர்றது, இதெல்லாம் விஜய் எங்கெங்கே பார்க்க போகிறாரு? அவரெல்லாம் வந்து ஒரு அட்மினை வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓரமாக கோட் படத்தில் நடிக்கிறோமா, தளபதி 69 சம்பளம் பேசணுமா, அது என்னன்னு கதைன்னு கேட்டோமா, வந்தோமா, வீட்டில் படுத்தோமா, யாராவது எழுதி கொடுக்குற அறிக்கையை வந்து X வலைதளத்தில் போட்டோமா, நாம் பாட்டுன்னு யாராவது சொல்கிறத வந்து காப்பி அடித்து காதில் வாங்கின்னு வந்து பேசுகிறோமான்னு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் விஜய் மீது இருந்தது. அது தவறான ஒரு விஷயம்.
ஒருவேளை நடிகர் விஜயா இதுக்கு முன்னே இருந்திருந்தால் இந்த மாதிரி விமர்சனங்கள் நம்ம ஏற்றுக்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறின பிறகு நீங்கள் எல்லாத்தையும் கவனித்து தான் ஆகணும். நீங்கள் பேப்பரையும் படிச்சாகணும், சோஷியல் மீடியாவும் பார்த்தாகணும், யூடியூப் சேனல்கள் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி ஆகணும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவான சேனல்கள்லேயும் வந்து நீங்கள் வந்து நியூஸ் ஆங்கிள், ஃபியூச்சர் ஆங்கிள் எல்லாத்தையும் பார்த்தாகணும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாத்தையும் கவனிக்கிறார் விஜய், எல்லாத்தையும் உற்று நோக்கிறார். ஐயா என்னை பற்றி தப்பாகவும் பேசுகிறாங்க, இன்னொரு பற்றி ரைட்டாகவும் பேசுகிறாங்க, இன்னொரு தடவை என்ன ரைட்டாக பேசுகிறாங்க, இன்னொரு தடவை தப்பாக பேசுகிறாங்க, இது சரியான விஷயம் கிடையாது அப்படின்னு அந்த மாணவர்கள் மத்தியில் தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ விஜய் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, அப்புறம் வந்து மாணவர்கள் வந்து கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப முக்கியம், நண்பர்கள் ரொம்ப முக்கியம். நண்பர்கள் தான், நண்பர்கள் வந்து பெற்றவர்களை தாண்டி நண்பர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியங்க. அந்த நண்பர்கள் நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுங்க. அப்படி நண்பர்கள் உங்களுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கள யாராவது ஒரு தீய பழக்கம் ஏதாவது இருக்குது அப்படின்னா, போதை அது இது ஏதாவது இருந்ததுன்னா ஒன்று சொல்லி நல்வழிப்படுத்த பாருங்கள், இல்லைன்னா அவங்கள விட்டு விலகிடுங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் சர்வ சாதாரணமாக போதை பொருள் புழக்கத்தில் உள்ளது, இளைஞர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு வந்து நான் அரசாங்கத்தை குறை சொல்லலை, அரசாங்கமே எல்லாத்தையும் பண்ண முடியாதுன்ற இடத்துல மறுபடியும் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறாரு. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அரசையும் இதையும் விமர்சனம் பண்ண முடியாது. இதை சொல்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் விஜய்க்கு வந்து. சொல்ல முடியாது. நாம தான் ஒவ்வொரு விஷயத்திலும் கரெக்டாக இருக்கணும். எங்கேயாவது அது மாதிரி ஒரு நண்பனோ யாராவது ஒருத்தர் அந்த தவறான போனால் அவனை திருத்த பார்க்கணும். கூடுமான வரைக்கும் அந்த வழியில் நீங்கள் போகாதீங்க. அது என்னென்னா ஒரு சிற்றின்பம், கொஞ்ச நேரம் அது கொஞ்ச நேரத்துக்காக வந்து முழு சுதந்திரத்தை, முழு ஒரு உடல் பலத்தை நீங்கள் இழக்காதீங்க, அது நல்லது கிடையாது அப்படின்ற அட்வைஸ் ரொம்ப இதுவாக இருந்தது. அது திரும்பவும் வந்து அந்த மாணவர்கள்கிட்ட சொல்ல வச்சார் வந்து இந்த மாதிரியான பழக்கத்துக்கு போக மாட்டேன் அப்படின்ட்டு.
Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்றீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணுன்ட்டு.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுத்து ஜூலை 3ஆம் தேதி இதனுடைய பார்ட் 2 நடக்க போகுது, அதே பரிசளிப்பு விழா. அங்கே நான் திரும்பவும் வந்து இதே கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, அதனால் ஒட்டு மொத்தமாக சேர்த்து எல்லாருக்குமே சொல்லிடுறேன் நான் அப்படின்னு. திரும்ப என்னென்னா, இந்த முதல் வாக்காளர்கள் இவர்கள் எல்லாம் வந்தவங்க, போன வாட்டியும் வந்தவங்க தான். அந்த முதல் வாக்காளர்களை குறி வச்சுட்டாரு விஜய், அவரை டார்கெட் பண்ணிட்டாரு. இவர்களுடைய ஓட்டு தான் இங்கே நின்று நம்ம இத்தனை பேர்கிட்ட பேசுனது இவ்வளோ மீடியா வழியாக அத்தனை பேர்கிட்டையும் போய் சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயம். அதே சமயம் மாணவர்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு. சரி, நீங்கள் வந்து போதை பழக்கத்துக்கு போகாதீங்க, தம் அடிக்காதீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்பொழுது நீங்கள் படத்தில் யூஸ் பண்ணுறீங்களே அது எந்த விதத்தில் நியாயங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குது. ஒருவேளை எதிர்கால படத்தில் இல்லை எதிர்காலம் அதான் படத்தையே விட்டுறாரு, சினிமாவில் நடிக்கிறதையே இனிமேல் வேணாம், சினிமாவில் நடித்தா அந்த காட்சிக்கு தேவை அப்படின்றதுக்காக தான் நான் நடிக்கிறேன், அது இல்லை படமே நடிக்க போகிறதில்ல அப்படின்னா அது அவ்வளோதான் அது அப்படின்னு மாறிட போகுது. ஏன்னா லியோ படத்துக்கு அந்த பஞ்சாயத்து வந்தது. இப்போ கோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்லேயே ஒரு சாங்லாம் வச்சுருந்தாங்க. ஓகே, தளபதி 69 நிச்சயமாக ஒரு அரசியல் பிரச்சார படமாக, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு படமாக, இல்லைன்னா இதே மாணவர்களுக்கு ஒரு பெரிய அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு படமாக, ஒரு அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். விஜயோட இந்த ஸ்பீச் வந்து ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்கள் எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஸ்பீச்சாக மாறி இருக்குது. ஓகே, ஏற்கனவே கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு அழுத்தம் இருக்க ஆரம்பிச்சிருச்சு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் இவர் அரசியல் எதிர்வினைகளை எப்படி விஜய் சமாளிக்கப் போகிறார், எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், இப்படியெல்லாம் சமாளித்து எதிர்கொண்டால் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அடுத்த முதல்வர் அப்படின்ற ஒரு இடத்திற்கு வர முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.